திருவள்ளூர் மாவட்டத்தில் உளுத்திமடையிலேருந்து வரோம்.
சந்தைக்கு வந்து டாப் ஆடுல ஒண்ணு கொஞ்சம் ஓரம். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாம்,
ஆடுனா இதான் ஆடு, இதான் எட்டையபுரம் ஆடு.
இது எட்டையபுரம் ஆடு 25,000 வாங்கியிருக்கான்.
ஆனா ஒரு 25 இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம். இப்படிதான் வாங்கணும்னு வந்தான். அதை ஒரு 2,000 ரூபா கொடுத்தேன்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
அங்கே வந்து 10 ஆடு வளர்க்குறோம்.
10 ஆடு இப்படிதான் இருக்குமா?
ஆமாம், இதே மாதிரி
எல்லாம் எட்டையபுரத்துல வாங்கின ஆடுதான்.
எட்டையபுரம் வாங்க.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு?
பால் பரவாயில்ல, சுமாராக இருக்கு.
என்ன குட்டிகள் அண்ணாச்சி? குட்டி ரெண்டும்
குட்டி ரெண்டு ரெண்டு பொட்டை மாதிரி.
25,000 வாங்குதீங்களா?
ஆமாம், 60,000 கேட்குறான்.
போட்ட காசை எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
ஓட்ட காசு அது 6 மாதத்துக்கு மேலே ஆகும்.
6 மாசத்துல தூக்கிடலாம். எப்படி எடுக்கலாம்னு சொல்றீங்க?
மேட்ச்சு வளர்த்துட்டே பார்க்கணும். ஆடு இருந்துட்டா அதை வச்சு தான் எடுக்க முடியும்.
இப்போ ஆடு சென்னையாவும் இருக்கு.
ஆமாம்.
தாயில்பட்டி சந்தை இருந்தாலே சரியான கிடா. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
மாப்பிள்ளை கடா வாங்கி.
மாப்பிள்ளை கிடா. மாப்பிள்ளை கிடானா இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்களா?
ஆமாம், கொஞ்சம் ரெட்டை குறுக்கா இருக்கணும், கால் தாக்கா இருக்கணும், நெஞ்சு தாக்கா இருக்கணும், பெடது கொஞ்சம் கனமாக இருக்கணும், கொம்பு இந்த மாதிரி மாடை கொம்பா இருக்கணும்.
எல்லா அம்சமும் பொறுத்து.
இருந்தால் ஆட்டுக்கு பாதிப்பு இருக்காது. ஆட்டில் முட்டுனாலும் ஆட்டுக்கு பாதிப்பு இருக்காது.
அப்படியா? அதனால இப்படி கொம்பு இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், கிடாய்களுக்கு இந்த மாதிரி சைஸ் கொம்பு தான் இருக்கணும்.
வயசு
கிடாய்க்கு 2 வருஷம் இருக்கும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
15 ஆடு இருக்கு.
எத்தனை ஆட்டு ஒரு கிடா தேவை அண்ணாச்சி?
வேற 20 ஆட்டுக்கு ஒரு கிடாய் தேவை.
அவ்வளவு போதும்.
ஆமாம், 20 ஆட்டுக்கு ஒரு கிடாய் நிற்கும்.
அதுக்கு மேல போட்டாச்சுன்னா
அதுக்கு மேலே போட்டாலும் ஆட்டில் ரொம்ப இது பண்ணாது. 20 ரூபா சொன்னாங்க, 16 முடிச்சிருக்கு.
16. விலை எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நிறம் இல்லை, அதனால விலை பரவாயில்ல.
பரவாயில்லையா?
நிறப்பச்சு இல்லை. இதை போராடுந்தா 30,000 சொல்லியிருப்பாங்க.
இதை விட நேரம் தேவையா நமக்கு?
இதோட நேரம் நியாயமான நேரமெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ஊர் வாங்கிட்டு போறீங்க?
70.
கிழூர். அருமையான தாயாடு குட்டி.
15.
15. என்ன குட்டிகள் ரெண்டுமே?
கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
எப்படி இருக்கு? பால் வர்க்கம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
நான் அருப்புக்கோட்டை.
ஒரு தாயாடு 3 குட்டி.
3 குட்டி.
என்ன காரணம் 3 குட்டி ஆடு வாங்கிருக்கீங்க? அதுல என்ன ஸ்பெஷல்?
ஆமாம், 3 குட்டியாக தான் வாங்குவோம். அது 3 குட்டி ஓடுறது ஒத்த குட்டியை போட்டு இதை சொல்ல முடியாது. எப்படி அமையிறது?
இது வழக்கைக்கா விற்பனைக்கா?
வளர்க்குறதுக்கு
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
32 சொன்னா 30 ரூபான்னு வாங்கியிருக்கு.
3 குட்டி. என்ன குட்டி அண்ணாச்சி?
ஒரு கிடா குட்டி, 2 போட்டை குட்டி
பட்டை குட்டி. ஓகே, குட்டியை நல்லா வளர்த்துருக்கு.
வளர்த்துருக்கு.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு?
பால் ஒன்று போய் நம்ம பார்த்தா தான் தெரியும். இங்கே என்ன தெரியும்? நம்ம என்ன பீச்சு பார்த்தா தான் தெரியும். ஐயே அது பரவாயில்ல, அதை நம்பிக்கையில் வாங்கியிருக்கு.
குட்டியை பார்த்து சொல்ல. வயசு ஆட்டுக்கு
வயது பல்லு பத்த தேவை 6 பல்லு என்னம்மா 4 வருஷத்துக்கு வளர்க்கலாம்.
நீ எவ்வளவு நாள் வச்சுக்கலாம்? வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு இல்லை, இப்போ தான் கொடுத்துட்டு இப்போ தான் வாங்குறேன்.
விருதுநகர் மாவட்டம் ஆலங்குளம். எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் 2 குட்டி வாங்கணும்னு வந்தோம். 2 குட்டி வாங்கிட்டோம்.
ரெண்டு வாங்கியாச்சு. ஏன் பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க? பெருசா வாங்கலாம்ல.
வீட்டில் பெரிய ஆடு இருக்கு, அந்த ஆட்டுக்கு வச்சு போய் விட்டு பால் கொடுக்க விட்டு வளர்த்துருவோம்.
அந்த ஆட்டுல பால் இருக்குதா?
ஆமாம், இருக்கு.
அப்ப அதுல ஒரு குட்டி
அதோட அதுக்கு ஒரு குட்டி இருக்கு, இன்னும் 2 குட்டி சேர்த்து விடுவோம். அதுல
அவ்வளவு பால் இருக்குது. என்ன ரகம் அது
அந்த ரகம் எல்லாம் தெரியாது, நல்லா தெரியாது.
தெரியலை. இது என்ன குட்டி? கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ரெண்டும் பொட்டை குட்டி தான். இது 1500 ரூபாய்க்கு வாங்கினோம்.
அந்த குட்டி
அந்த குட்டி 1000 ரூபாய்க்கு வாங்கினோம்.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
ஆரம்பத்துல இது 2000 ரூபா சொன்னாங்க, அது 1500 ரூபா சொன்னாங்க.
500 500 ரூபா குறைச்சிருக்கீங்க. நல்லா சரியான கிடா, சூப்பர் கிடா. 10 மாசம் குட்டி. எந்த ஊர்? எந்த ஊருக்கு? திட்டக்குளம். வளர்ப்புக்கு போதா எதுவும்?
வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்கு. ஸோ வரக்கூடிய பக்ரீத்துக்கு வளர்ப்புக்கு.
30 ரூபா சொன்னாங்க, 25க்கு எடுத்துருக்கு.
25. பக்ரீத்துக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்குது?
இன்னும் 2 மாசம் இருக்கு.
2 மாசம் இருக்கு. எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க வீட்டுல?
மொத்தமே 2 தான் வளர்ப்போம் எப்பவுமே, 2 தான்.
2 தான். பக்ரீத் இதுல எவ்வளவு போகும் ரேஞ்சு எதிர்பார்க்கீங்க?
30 ரூபாய்க்கு போனா போதும்.
2 சேர்த்து 30 ரூபா. எட்டையபுரம் ஒரிஜினல் எட்டையபுரம் குட்டிகள், பொட்டு குட்டி.
ஆமா
இந்த சைஸ்ல வாங்கினா தான் விற்க முடியுமா பக்ரீத்துக்கு?
ஆமா, பெரிய கடாய் தான் கேட்பாங்க.
நல்ல பருவிட்டு தான் கேட்பாங்கண்ணா. சிவகாசி. இது ஆடா கிடாவா?
ஆடுதானே, ஆடுதான் ஆடுதான்.
கிடா மாதிரி இருக்கு. இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
பார்த்தோம், அமையறது தான் அமைஞ்சிச்சு, அதான் இது வாங்கணும்.
நல்லா இருக்குண்ணே. வளர்ப்பு இப்படி ஒரு 4 உருப்படியான இது வளர்த்தா போதும், பிரயோஜனம் தான்.
வளர்த்தா நல்லா பிரயோஜனம் தான்.
இது
26 ரூபா சொன்னாங்க, 19 ரூபான்னு முடியும்.
19 வயசுல எப்படி எனது?
பல்லு கிடச்சிருந்துச்சு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் வைக்கணும்னா?
வச்சா 2 வருஷம் வச்சுக்கலாம்.
கறிமைப்புக்கு எத்தனை கிலோ இருக்கும் அப்போ?
இது 25 கிலோ 30 கிலோக்குள்ள இருக்கும்.
ஆடு 19 ரூபாய்க்கு வந்துருது.
விலை கொஞ்சம் கராக்கி தான்.
கருப்பட்டிலேருந்து வரோம்ண்ணே,
ஃபேமிலியா குடும்பமா வந்திருக்கீங்க.
ரெண்டு பேரும். ஆமாம், நாங்கள் வியாபாரம் பார்க்குறோம்.
என்ன தொழில் பண்றீங்க? அப்ப ஆடு வாங்கிட்டு போறீங்க.
இது வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறோம்.
2 கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
5500 சொன்னாங்க, ரெண்டும் சேர்த்து.
2 சேர்த்து கடைசியில முடிஞ்ச விலை
முடிஞ்சாலும் ஒரே விலை தான், 5500.
ஏன் கொஞ்சம்
ஆமாம், குறைக்க மாட்டேன்ட்டாங்க. குட்டி எனக்கு பிடிச்சிருந்தது ரெண்டும்
500 1000 குறைச்சிருக்கலாம்ல.
கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
மனசுக்கு ரொம்ப பிடிச்சிட்டுனா.
ஆமாம், மனசு பிடிச்சிருந்தது. ரெண்டு குட்டியும் நல்ல குட்டி, கெட்டு போகான குட்டி.
இதை யார் வளர்க்க போறா? நீங்களா அக்காவா?
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்ப்போம்.
நான் எப்படி வீட்டிலே போட்டு வளர்க்க போறீங்களா?
வீட்டில் ஓட்டு தான்.
வெளியே போகாது.
ஆஹா, வெளியில் போகாது.
புதுசா வளர்க்குறீங்களா? முன்னாடியே ஆடுலாம் வளர்த்து
இல்லை, ஏற்கனவே முன்னாடியெல்லாம் வளர்த்துருக்கோம். ஆமாம், இப்போ வீட்டில் வேற ஒரு 5 உருப்படி இருக்கு.
இருக்குது. இதை சேர்த்து 7 ஆச்சு.
ஆமாம், இது ஏழாச்சு, இன்னும் பெருக்கணும்.
இன்னும் எத்தனை எண்ணிக்கை பெருக்கணும்? அப்போ ஓரளவு பெருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானே அண்ணாச்சி?
இல்லை, லாபம் தான், லாபம் இருக்கு.
நான் ஏதாவது கஷ்ட காலத்துல உங்களுக்கு உதவி இருக்கு ஆடு வளர்ப்பு.
லாபம் இருக்கிறனால தான் நம்ம அந்த இதை பார்க்குறோம்.
தூத்துக்குடி எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. சரியான கருத்து கிடா.
ஆமா, இது 40 ரூபா சொன்னாங்க, 32 ரூபாய் முடிச்சது.
ஒரு கிடா 32.
ஆமா, இது 20 சொல்லி 16,500.
அந்த கிடா என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
அடுத்த வேலைன்னு.
ஒரு வாரம் இருக்குது.
ஆமா,
கருத்து கிடா நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
அடுத்த கடை கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கு.
உங்க மதிப்பு இது எவ்வளவு காணும்?
எங்க மதிப்பு இது ஒரு 32 சொன்னாங்க, 30க்குன்னா காணும், 2000 கூட தான்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறி இன்னும் 29 கிலோ 28 கிலோ அந்த மாதிரி நான் எதிர்பார்க்கேன். அவங்க 35 கிலோ இருக்குங்க. நடைமுறைக்கு இல்லை.
சரி, கோயிலுக்கு சந்தோஷமா வாங்கியாச்சு.
ஆமா ஆமா.
சிவகாசி பக்கத்துல மீனப்பட்டி பக்கத்துல ரத்னபுரி நகர்.
ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி.
சரி சரி.
பார்த்தோன்னே கலரை பார்த்தோன்னே இருக்கு. சரி, என்ன காரணம் இப்படி பொடி குட்டியை வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்காண்டி. வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு. எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
4 வாங்கணும், 4 வாங்கிட்டோம்.
என்ன குட்டியா, கிடாவா பெட்டையா எல்லாமே?
கொட்டைக்குட்டி 3, கடாக்குட்டி 1.
ஆடு புதுசா வளர்க்கல, யாருக்குமே வளர்த்துட்டு இருக்கீங்களா?
இப்பதான் வளர்க்குறோம்.
புதுசா வளர்க்க போறீங்க. என்ன காரணம்? நிறைய தொழில்கள் இருக்கு, ஆடு வளர்ப்புல இறங்கிருக்கீங்க.
அதாவது வந்து கொஞ்சம் மாற்றம். நாங்கள் பட்டாசுனால வேலை சுமாரா இருக்குது. அதனால இதை கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இதை கொஞ்சம் அடிச்சு நல்லா பார்க்கலாம்.
சரி, என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
பட்டாசு ஆலையில.
பட்டாசு ஆலையில சம்பளம் பத்தலையா?
சம்பளம் காசு. நாங்க வயசானதுனால அது இல்லை, அதனால அடிச்சு கொஞ்சம் ஆமா.
பழைய மாதிரி வேலை செய்ய முடியல. இப்ப எவ்வளவு வயசு உங்களுக்கு?
எனக்கு வந்து 70 ஆகுது.
70? இன்னும் ஆடு வளர்த்து இன்னும் ஜெயிக்க.
பையன் ஆர்வப்படுறான், அவனுக்கு சப்போர்ட் பண்ணாலும் கூட.
அப்படியா? பையனுக்கு ஆரம்பிச்சு கொடுக்கீங்க.
பையன் இன்ஜினியர் படிச்சிருக்கான். பட்டாசு வேலை கிடைக்காதனால பட்டாசுக்கு போயிட்டு இருக்கான். ஆனால் நாங்க
பட்டாசுல எவ்வளவு சம்பளம் கொடுக்காங்க இப்போ?
பையனுக்கா? பையனுக்கு வந்து 400 ரூபா 500 ரூபா கொடுப்பாங்க ஆமா, சீசன் பொறுத்து.
ஒரு நாளைக்கு.
வேலை இருந்தா தான் போச்சு. வேலை கிடையாது.
அப்ப மாசம் 15,000 தான் சம்பளம்.
ரெகுலரா சொல்ல முடியாது.
அதுவும் கிடையாதா?
மழை பெஞ்சா கிடையாது, திடீர்னு
ரைட்டு. லீவ் விட்டுருவாங்க.
லீவ் விட்டுருவாங்க அந்த மாதிரி.
ஓகே, அதனால ஆடு வளர்ப்பு நீங்க தான் இறங்க சொன்னீங்க, ஆடு வளடான்னு சொல்லி.
இல்ல, அவனுக்கு ஆர்வப்பட்டான், சரி நம்ம கொஞ்சம் இதுன்னு பார்த்தேன்.
ஆடு வளர்த்து ஜெயிச்சிடலாமா?
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
கண்டிப்பா. உங்க ஏரியால ஆடு வளர்த்து நல்லா இருக்காங்களா?
அவன் பக்கத்துல வளர்த்துட்டு இருக்காங்க.
வளர்த்துட்டு இருக்காங்க. நல்ல வீடு கிட்ட கட்டி நல்ல வசதியா இருக்காங்களா ஓரளவுக்கு?
இல்ல, இப்பதான் அவங்க வந்து ஒரு வருஷமா வச்சிருக்காங்க. அதை பார்த்தா சரி நம்மளும் வளர்க்கலாமே ஒரு எண்ணம்.
வளர்த்துட்டு இருக்காங்க. 70 வயசுல ரிட்டையர்டு வயசுல, ரிட்டையர்ட் ஆகி 10 வருஷம் 60 வயசுல ரிட்டையர்டு.
நாங்க பிரைவேட்ல தான் வேலை பார்த்தோம். இருந்தாலும் வந்து சரி மொத்தத்துக்கு 4 ரூபா ரேட்டுக்கு 4.50, 4 4,500.
ஒரு குட்டி 4000.
அதாவது
இந்த பொருள் நல்ல பொருள், 3 பொருள். இந்த கலருக்கே மதிப்பு எட்டையாபுரத்துல.
விருதுநகர் மாவட்டம் ஐயர்குடி பக்கத்துல.
அந்த புளியம்போரு முன்னால விடுங்க அப்ப ஜம்முன்ட்டு. ஓகே, சூப்பர் ஆடு. என்ன காரணம் ஆடு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாண்ணே, ஆடு வளர்க்க தானே.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
அது 20 ரூபாய் வளர்க்குறேண்ணே.
அது எல்லாமே இதே மாதிரி தான் புளியம்போரு தானே?
ஆ, புளிய மரம் தானே வளர்க்குறோம்.
உங்க ஏரியால கன்னியாடு தானே ஃபேமஸ்?
அதானே கன்னியாடும் புளிய மரம் தான் வளர்க்குறோம். இப்போ புளிய மரம் மாத்தணும் பாக்குறோம்.
ஓகே, அப்படியா? ஏன்
புளிய மரம் தான் லாபமா இருக்கு. ஆடு நீட்டா வந்துடுது.
இப்போ மக்கள் அதை தான் விரும்புதாங்க.
ஆ
புளியம்போருனா டக்குன்னு வித்துடலாம்.
ஆமாண்ணே, 17 ரூபா சொன்னாங்கண்ணே, 14 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஆட்டுக்கு குட்டி உண்டா?
ஆ, இந்த ஆடுக்கு தானே குட்டி.
அதுக்கு தான் குட்டி.
ஆ ஆ, குட்டி தானே.
இது குட்டி இல்ல, சென்னையாடு.
ஆ, சொன்னாங்க 14.
இது ஒரு ஆடு எவ்வளவு? 14. ரேட் எப்படி இருக்கு இன்னைக்கு?
ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல. 14 நியாயமான விலை தானே?
ஆ, நியாயமான விலை.
காணும், அதுக்கு தக்கன காணும்.
ஆ,
வயசுல எப்படிமா ஆட்டுக்கு?
ஆறு பல்லு தானே.
சரி, இதுல என்ன சிறப்பு, என்னெல்லாம் பார்த்துட்டு வாங்குனீங்க இப்படி இருக்கணும்?
ஆடு நல்லா நெட்டு போக்கா இருக்கு, நல்லா கலர் புளியம்பொரு கலர்.
புளியம்போர்.
ஆ, ஆமாண்ணே.
புளியம்போர் 7 மணி தான் வந்தீங்க. இதுக்கு ஏத்த கிடா கிடக்குதா முதல்ல?
கிடா கிடக்குண்ணே.
எவ்வளவு பேருக்கு இருக்கும் கிடா?
பல்லு போடாம இது வருஷத்துக்கு கிடக்கு.
5 பேருக்கு இருக்குது. ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா?
லாபம் தானே.
இவ்வளவு இளைஞரா இருக்கீங்க.
நான் பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி முடிச்சிட்டேன். ஆடு வளர்க்கணும்னு ஒரு ஆசை, அதான் ஆடு வளர்க்க.
எத்தனை ஆடு சேர்த்திருக்கீங்க?
அது 20 உருப்படி கிடக்குண்ணே. இதே போல
ஓகே, இன்னும் எவ்வளவு சேர்க்கணும்?
ஒரு 50 உருப்படி சேர்க்கணும் ஆசை.
ஒரு 50 உருப்படி ஒரு மாச சம்பளம் ஒரு 30 ரூபா 40 ரூபா கிடைச்சிருமாவா?
ஆ, கிடைக்குண்ணே.
எடுக்கலாம், நம்பிக்கை இருக்கு.
ஆ, கிடைக்கும், நம்பிக்கை.
மேக்ஸ் படிச்சிருக்கீங்க, என்ன பிஎஸ்சி மேக்ஸா?
BSc microbiology.
Micro biology.
ஆமாண்ணே.
அதுல போனா 40 ரூபா 50 ரூபா சம்பளம் கிடைக்காதா?
கிடைக்கணும் ஒரு ஆசை, இது மேல ஒரு ஆசை வந்துடுச்சு. அதான்.
விவசாயம் சார்ந்தாலும் இருக்கணும்.
ஆமாண்ணே.
எல்லாம் படிச்சிட்டீங்க, நோய் மேலாண்மை எல்லாமே ஓரளவு தெரியும்.
ஆ, எல்லாம் தெரியும். முதல்ல வளர்த்தது தான். நான் ஆடு வீட்டில் வளர்த்தது தான். அது 4 மாடு வேற கிடக்கு வீட்டில். ஆடு மாடை வச்சு அப்படியே விவசாயம் பத்தி இது வந்தாங்க.
இல்லம்மா, ஆடு மாடு வளர்த்தா ஒரு குடும்பத்துக்கு தேவையான சம்பளம் கிடைக்குமா? நல்லா கிடைக்கும், ரன் பண்ணிடலாம்.
ஆ, கிடைக்கும். ஆ, ஒரு குடும்பத்தை ரன் பண்ணலாம்.
இந்த சரியான கன்னியாடு.
ஆமாண்ணே, கன்னியாடு தானே.
கன்னியாடு தானே? கன்னியாடு ரெண்டு குட்டி குட்டி காமிங்க. என்ன குட்டி ரெண்டுமே?
கொட்டை குட்டி ஒன்று, கிடா குட்டி ஒன்று.
லட்டு மாதிரிலாம் இருக்கு.
ஆமாண்ணே,
இது எதுக்கு, வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு போகுது.
எவ்வளவு சொன்னாங்க?
20 ரூபா சொன்னா 16 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
சரி, இந்த இதோட ஸ்பெஷலை சொல்லுங்க, என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் என்ன, 17 ரூபா 18 ரூபாய்க்கு விற்கணும். கம்மியாக தான் கொடுத்துருக்கு இன்னைக்கு.
யார் நீங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், விவசாயி.
அவங்க விவசாயியா? வயசு 6 பல்லாம் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
வயசு 6 பல்லு தானே. இன்னும் ஒரு 3-4 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஓகே. யாருக்கு லாபம் இல்ல?
அவர் தான் வாங்கினவர் தான் லாபம்.
பரவாயில்ல.
நாங்கள் விளாத்தூர்லேருந்து வரோம்.
விளாத்திக்குளம். என்ன ரக குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
இது ரெண்டும் கிடாமரி வாங்கியிருக்கு. வீட்டில் பால் மாடு இருக்கனால பால் கொடுத்து வளர்ப்போம் சொல்லி வாங்கிட்டு போகிறோம்.
பால் மாடுனா வெளியே பாலை கொடுத்தா 40 ரூபா 50 ரூபாய் வித்துடலாம்.
அதுக்கு மூணு குட்டி வாங்கி 2 மாதம் வளர்த்தல டவுன் மாடுங்க பார்த்துடலாம்ல, வித்தரலாம் வித்தரலாம்.
இதுல கொடுத்தா அவ்வளவு லாபம் கிடைக்குமா? வித்தா லாபம் தான். ஓகே, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது அண்ணாச்சி?
இது 4 ரூபா சொன்னாங்க, இப்போ 3 ரூபா வாங்கியிருக்கு.
1500 ரூபா ஒரு குட்டி.
ஆமாம், இது ஒரு 3 மாதம் வளர்க்கணும்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? 3 மாசம் கழிச்சு என்ன ரேஞ்சுக்கு போகும் இது?
3 மாதம் நம்ம கொடுத்து கொஞ்சம் மருந்து இருந்து கொடுத்து வளர்த்தோம்னா கொஞ்சம் தயார் ஒரு 6 ரூபா ரேட்டு போகும்.
ஒரு குட்டி 6 ரூபா.
ஆமாம்,
அப்ப அப்படி கொடுத்து வளர்த்தா லாபம் தான்.
லாபம் தான் அது.
இது என்ன ரகங்கள்? இது கொடியாடு மாதிரி தெரியலையா?
இது கொடியாடு கிடையாது, இது வந்து இருக்குமுடி சைடு உள்ள கன்னியாட்டு குட்டி.
இது வளர்ச்சி எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
இது வளர்ச்சி பரவாயில்ல தான் இருக்கும், கொஞ்சம் கட்டையாக வரும். அவ்வளோ.
மீடியமா இருக்கும்னா.
ஆமாம், மீடியமாக இருக்கும்.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சம்பளம் தான், வர விலை குறவு.
விலை குறவு.
நாங்கள் திருவனந்தபுரத்துலேருந்து வரோம்ண்ணே.
ஓகே, சரியான கிடா.
ம்,
என்ன காரணம் கன்னி கிடா வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
ஏப்ரல் 20.
இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம், பெரிய கடாயாக தான் வாங்கணும்னு தான் வந்தோம். ஏன்னா இன்னி வளர்க்குறதுக்கு நாள் இல்லைல்ல, வெறும் 20 நாள் தானே இருக்குது. அதனால் ஒரே கடாயாக பெரிய கடாயாக தான் வாங்கணும்னு தான் வந்தோம்.
கன்னியில என்ன ஸ்பெஷல்? கன்னி வாங்குறதுல?
அப்படின்னு இல்லை, எனக்கு இதே பிடிச்சிருந்துச்சி பெரிய கடாயின்னு, அதனால தான் இதை வாங்கியாச்சு. 30 ரூபா சொன்னாங்கண்ணே, நாங்கள் 23 ரூபாய்ன்னு வாங்கினோம்.
எத்தனை கிலோ கறி மதிப்புனா?
கறி மதிப்பு 25 குறையாதுன்னு இருக்காங்க. நாங்கள் ஒரு 7-8 கடாய் பார்த்தோம். ஆனால் பிடிச்சிருந்தது இதுதான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதனால் இதுவே பிடிச்சாச்சு.
ஆமாம், கோயிலுக்கு போகுதுண்ணா, செவல்பட்டி.
என்ன காரணம் செம்மறி வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணா, செம்பரி தான் எங்களுக்கு ஒரு ராசி. எல்லா இடம் வேண்டான்ட்டு செம்பரி ஒரு ராசி.
செம்மறி தான் கொடுப்பீங்க?
கொடுக்கும். ஆமாம்.
சரி, அந்த குட்டியை நல்லா காமிங்களா? முகத்தை மட்டும் காமிக்கா.
காமிச்சு 15 சொன்னாங்க, நாங்கள் 12 முடிஞ்சாச்சு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கிலோ எப்படி 10 15 வரும்.
15 கிலோ கறி வரும்.
15 கிலோ வரும்.
லாபம் தானே?
லாபம் தானே, லாபம் தாம்மா.
நாங்கள் மதுரை மாவட்டம், பேரூர் பக்கம்.
மதுரையில இருந்தா சந்தைக்கு வந்து சரியான ஆடு. எல்லாரும் கிடா தான் வாங்கிட்டு போங்க, ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆடு எங்களுக்கு பிரியப்பட்டு நாங்க வாங்கின ஆடு.
ஒரிஜினல் எட்டையபுரம் ஆடு. ஜம்முன்னு இருக்கு, நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு.
நாங்கள் ரெண்டு ஆடு வாங்கினோம், ரெண்டு ஆடு வாங்கிட்டான்.
ரெண்டு ஆடு வாங்கிட்டீங்க. அந்த ஆடுகள் அங்க உங்க ஊர்ல எப்படி சொல்றாங்க அந்த ஆடுகளை பற்றி?
இது இந்த ஆடுகளை பத்தி எட்டாயிரத்து ஆடு கொஞ்சம் நல்லா இருக்கும், விசேஷமா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதே வந்து வாங்கிட்டான்.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் முதல் முறையா? சரி, ரெண்டு ஆடு சேர்த்து முதல்ல ஆரம்ப விலை எவ்வளவு சொன்னாங்க?
30,000 சொன்னாங்க. நாங்க 5 ரூபா குறைச்சி 25,000.
25. ஒரு ஆடு 12,500. சென்னை ஆடு தானே?
சென்னை ஆடு தான்.
அங்க ஊர்ல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
அது 30 ஆடு இருக்கு.
அதெல்லாம் என்ன ரகங்கள்?
அது இதை காட்டி கொஞ்சம் தரம் கம்மியா இருக்காது.
ஓ, அது சாதாரண ஆடுகள்.
வயசு எனக்கு நான் முக்கா தரேன்.
நீ எவ்வளவு நாள்ல ஈடு அண்ணாச்சி?
இது ஒரு வாரத்துல, இது ஒரு மாதம் 40 நாள் செல்லு.
ஓகே, நிறைய சென்னை தான் அப்போ.
நிறைய.
ஆவணக்கடத்துலேருந்து வரோம்.
எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர். அங்க உங்களுக்கு சந்தைகள்லாம் உண்டு இல்ல அங்கோடி?
இங்க வந்து கொஞ்சம் சல்சா கிடைக்கும், அதனால இங்க வந்திருக்கோம்.
ஓகே, எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்து எண்ணிக்க?
நாங்க 2 குட்டி வாங்கணும் வந்தோம்.
10 15 வாங்கின மாதிரி.
ஆமா.
எல்லாம் கிடா குட்டி தானே?
எல்லாம் கிடா குட்டி தான்.
ஓகே, ஒண்ணு எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிச்சுதானாச்சி ஜோடி?
ஜோடி 20 ரூபா சொன்னாங்க. 15 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
15. ஓகே, எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க, என்ன பிளான்?
6 மாசம் வளர்ப்போம்.
அது பேர் வித்துருவீங்க?
வித்துருவோம்.
ஓகே, இதுக்கு முன்னாடி வளர்த்து வித்துருக்கீங்களா?
வளர்த்து வித்துருக்கோம்.
இது மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா இல்லாட்டி?
எல்லாம் பூரா அகத்தி கொலை தான். கிடா இது.
எவ்வளவு இடத்துல அகத்தி கொலை போட்டிருக்கீங்க?
1 ஏக்கர் போட்டிருக்கோம்.
வாங்கிட்டு போறீங்க?
வாங்கல, விற்காம கொண்டு வரோம்.
கரும்போர் கிடா. நல்ல கிடால வித்துருக்கணுமே, எதிர்பார்த்த விலை கிடைக்கல. ஓகே, எவ்வளவு சொன்னீங்க நீங்க சொன்ன விலை?
26 ரூபா.
26. எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க அண்ணாச்சி இன்னைக்கு? ரொம்ப குறைச்சு கேட்டாங்களா?
அண்ணா மதுராஜ், மதுரை, மதுரை, அழகர் கோயில்.
மதுரை அம்மாக்கு அவங்களுக்கு?
அம்மாவுக்கு அம்மா சொந்த ஊருங்க, பக்கம் தான்.
பக்கம் தானா?
ஆமா.
எல்லா டைம் நீங்க தான் குட்டி வாங்கி கொடுப்பீங்களா?
நாங்க தான் வாங்கி கொடுப்பேன். நல்லா வளர்ச்சியா இருக்கணும், குட்டியை பாத்துக்கங்க, நல்லா போட்டோ எடுத்துக்கங்க.
என்ன குட்டி? என்ன குட்டி?
ரெண்டும் கிடாமரி.
கிடாமரி எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது 10,000 சொன்னாங்க, 6,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
என்ன ஸ்பெஷல் இந்த குட்டியில?
இந்த ஸ்பெஷல்ல வந்து கொடியாட்டு குட்டி வறுக்குங்கள், நல்லா வளரும்.
நல்லா வளருமா?
சரிங்களா? அதுக்கு அதை வாங்கி வளர்த்து நாங்க வந்து அப்புறம் விற்கணும். வளர்க்கறதுக்கு தூசி புண்ணாக்கு தோட்டம் இருக்கு, அகத்திக்கீரை இருக்கு, எல்லாம் வச்சாத்தான் வளர்க்க முடியும்.
தேடி வந்து வாங்கிட்டு போறாங்களா?
எங்களுக்கு தேடி நம்பிக்கை தான் முதல்ல, தும்பிக்கை இல்ல, நம்பிக்கை தான்.
சரிங்களா? குட்டி ரெண்டையும் மாடு பாத்துங்க, அம்மால போட்டோ எடுத்துங்க, 8ல போட்டு விடுங்க.
சூப்பர் சூப்பர் ஆடுகளா வாங்குறீங்களா? ஆனா ஒரு குட்டி போகுது. என்ன குட்டிகள் ரெண்டும்?
ஒண்ணு கிடா குட்டி, ஒண்ணு பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி. ஆடு வாங்கினா இப்படிதான் வாங்கணும்னா, மத்தலும் தொத்தலும் வாங்கக்கூடாது.
பத்தலும் தொத்தலும் தோற வளர்க்க முடியும். குறை இதை கறியா வாங்கிட்டு போனா கரைக்கு போக முடியல. இங்க 27 சொன்னாங்க, 25 ரூபாய் வாங்கிருக்கு.
25 ரூபாய்க்கு வாங்கி ஜெயிக்க முடியுமா?
ஜெயிச்சிடலாம், ஜெயிக்க முடியாது வாங்கியிருக்கானு, ஜெயிக்க முடியுமாண்டா?
ஜெயிச்சிடலாம். போட்ட காசை எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்?
அதை சொல்ல முடியாது, அதை நம்ம வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
6 மாசத்துல எடுத்துடலாமா? சரி, விலை தனியா தனித்தனியா சொல்லுங்க பாப்போம்.
அதை அப்படி போட முடியாது, அப்படி போட்டா கட்டாது.
சில தனியா பிரிச்சு சொல்லுவாங்கல்ல, 7 7 14, இது ஒரு 10 அப்படிம்பாங்க.
சொல்ல முடியாது.
நம்பியாபுரம். எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
6.
ரெண்டு குட்டி சேர்த்து 6 ரூபாய். பெட்ட குட்டியா கிடா குட்டியா?
ரெண்டு குட்டியும் கிடா.
ரெண்டுமே கிடா குட்டி. உங்களுக்கு வயசு என்ன? வயசு
வயசு 86.
86 வயசு. 86 வயசு வரை வாழ்ற ரகசியம் என்ன?
ஆமா, 86 வயசு.
என்ன 40 வயசு 50 வயசு ஹார்ட் அட்டாக். என்ன ரகசியம்? ரெண்டு போறீங்க?
கோயில்பட்டினே.
அப்படியே வாங்க. ஓகே, ரெண்டு தாயாடு 4 குட்டியா?
ஆமா.
என்ன காரணம் இப்படி வாங்குறீங்க?
நான் ஆட்டுக்கு விட்டேன். ஆட்டுக்கு.
ஆடு வளர்ப்புக்கு.
ஆமா, வளர்ப்புக்கு.
எண்ணிக்கையை பெருக்க.
ஆமா.
என்ன ரகங்கள்மா இது?
இது புளியம்பூர்ண்ணே.
புளியம்பூர்.
ஆமா.
சரி, ஒரு தாயாடு 2 குட்டி எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது விலை?
இப்போ 30, ஆமா 32 ரூபா சொன்னாங்கண்ணே.
எல்லாம் சேர்த்தா?
இல்ல, ஒண்ணு ஒண்ணு. ஆமா, 42ன்னு முடிச்சிருக்கு.
ரெண்டு சேர்த்து.
ஆமா.
ரெண்டு தாயாடு 4 குட்டி 42.
2.
இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்களா? போட்ட காசை எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
அது 3 மாசம் 4 மாசம் ஆகும்.
தூக்கிடலாம். குட்டி என்ன குட்டிமா?
குட்டி கிடா குட்டி.
பெட்டையெல்லாம் அது நல்ல கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடு. இது கொஞ்சம் கலப்பு தானே?
ஆமா.
பால் வர்க்கெல்லாம் எப்படி இருக்கு? வயசுலாம் எப்படி?
வயசு கம்மி தான்.
7 6 பல்லு.
6 பல்லு. 6 பல்லு ஒரு ஆள்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நாங்க ஒரு 50 ஆடு.
சரி, 50 ஆடு வளர்க்கான்னு வச்சுக்கோங்களேன். சம்பளம் எப்படி கிடைக்குமா?
சம்பளம் கிடைக்கும்.
மத்தவங்ககிட்ட வேலை செய்யறதோட நல்ல சம்பளம் கிடைக்கும். ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
அனுப்பலாம் ஐயா.
அனுப்பலாம். தூத்துக்குடி மாவட்டம் தானா? சிவகாசி பக்கம்.
சிவகாசி மாவட்டம் ஐயா.
3 குட்டி ஆடா?
ஆமா, இந்த இருக்கு.
இதுல 2, அது 1, 3.
ஆமா.
என்ன காரணம் 3 குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்க?
வளர்க்கறதுக்கு ஐயா.
3 குட்டி ஆடு தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்களா?
ஆமா, வந்தா சரி கிடைச்சி வாங்கினோம் ஐயா. வாங்கி வளர்த்து எதை சம்சாரிக்க வளர்ப்போம். அவங்க சுத்தம்னு 23 சொன்னாங்க. நாங்க 18ன்னு முடிச்சோம்.
18.
18.5.
18.5.
அவ இல்லைன்ட்டாங்க.
அதுக்கு கீழே குறைக்க முடியலையா?
சரின்னு வந்துட்டோம் ஐயா.
மனசுக்கு பிடிச்சிட்டுன்னு.
ஆமா, சரி வாங்குவோம் அப்படின்னு வாங்குவோம் ஐயா.
குட்டியை நல்லா வளர்த்துருக்கா?
ஏதோ இருக்கு, பரவாயில்ல.
பால் வர்க்கம் பரவாயில்ல.
ஆமா.
ஓகே. சரி, 3 குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்? அதுல என்ன?
ஏதோ வளர்த்தா நம்ம வித்துக்கலாம், அவ்வளவுதான். வேற என்ன.
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
அது வீட்டுல ரெண்டு தான் இருக்கு. வித்துட்டு அது கூட அது ரெண்டு வித்து இப்போ வாங்கிருக்கோம்.
அது புதுசா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா. குட்டி ரெண்டு வாங்க ரெண்டு விற்க அப்படியே அதான் ஐயா.